அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அதாவது என்னுடைய ஆன்மீக மேம்பாட்டிற்காக பொதுநலமாக ஏதாவது ஒன்று நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் ஏனோ என் மனம் அதை செய்ய தயங்குகிறது. ஸோ அதற்கு ஏதேனும் ஒரு நாலேஜ் கொடுங்க. ஸோ இதுதான் என்னுடைய பதில். ஸோ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, தன்னுடைய நான் பேரானந்தத்தை அடைய வேண்டும் என்றால் நான் எதை செய்ய வேண்டும் என்று தெரிஞ்சிருச்சு, ஆனால் அதை செய்வதற்கு மனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ இதுக்கு வந்து நிறைய காரணம் இருக்கலாம். ஒன்று, புரிதலே இல்லாமல் இருக்கலாம். ரெண்டாவது, புரிதல் இருக்கு ஆனா செய்வதற்கு சுறுசுறுப்பு சோம்பேறித்தனமாக இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு புரிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் வந்து பொதுநலத்துக்காக ஒரு சேவை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படின்னு நினைக்கும் போதே என்ன அங்க புரிதல் இல்லைன்னா, சேவை செய்வது என்பது உன்னுடைய தீராத கடமை. இது எப்படி இருக்குன்னா, ஹோட்டல்ல போய் உக்காந்துக்கிட்டேன், ஸ்டார் ஹோட்டல்ல விதவிதமா எனக்கு சப்ளை பண்ணாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டேன், வயிறு முட்டை சாப்பிட்டேன், பசி இருந்தது, சூப்பரா கவனிச்சாங்க அப்படின்னு அருமையா சாப்பிட்டு முடிச்சுட்டு நானு பே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்தால் அது பணம் கொடுக்க மனம் வரவில்லை, என்ன செய்வது அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம், டேய் லூசா, இன்னும் அறிவில்லை, நல்லா உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்க மனசு இல்லையா, ஏதாவது பேசுறா, அது அதர்மம்டா, அது அநியாயம்டா, அது கள்ளத்தனம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு ஃபீலை ரைஸ் பண்ணுவோம். நல்ல ஸ்டார் ஹோட்டல்ல விதவிதமா சாப்பிட்டுட்டு பில்லு பே பண்றதுக்கு நினைக்கிறேன், ஆனா தயக்கமா இருக்கிறது அப்படி. ஆனா உண்மையில் அந்த ஸ்டார் ஹோட்டல் தான் இந்த சொசைட்டி. உனக்கு கிடைத்த ஒவ்வொரு அனுபவமும், இப்ப வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வினாடியும், இந்த மூச்சு காத்துல இருந்து பஞ்சபூதங்கள் கிராவிடேஷன் ஃபோர்ஸ்ல இருந்து, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவை பார்க்கும்போது செல்போனு செல்போன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிடுறோம். ஆனா செல்போன் ஒருத்து பத்தாயிரமா? நீ மட்டும் இந்த உலகத்துல இருந்தா செல்போனை நீ தயாரிக்க முடியுமா? டவர் போட முடியுமா? அப்ப பல லட்சம் கர ஆயிரம் கோடி செலவுகள் செய்து அதை வெறும் பத்தாயிரம் ரூபாய் மாசம் முந்நூறு நானூறு ரூபால அன்லிமிட்டடா நீ என்ஜாய் பண்ற அளவுக்கு இந்த சொசைட்டி செய்கிறது. அதுக்கு நீ கொடுக்குற பணம்லாம் பணமே அல்ல.
எல்லாம் இலவசமா கிடைச்சிட்டு இருக்கு. அந்த பணமும் இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது. அதற்கு விலையில்லா மூச்சுக்காற்று, சூரியன், பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ் தானா வருது. இத்தனையும் அந்த ஸ்டார் ஹோட்டல் உனக்கு செய்ததை விட நூறு மடங்கு இயற்கையும் கண்ணனும் சொசைட்டியும் செய்து கொண்டிருக்கிறது. இதை புரிஞ்சு இருந்தா சரியா செய்யணும்னு தோணுது, ஆனாலும் மனம் வரவில்லை அப்படின்னு சொல்வது எந்த அளவுக்கு ஒரு அறியாமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, இல்லைங்க கண்டிப்பா தரணும்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, ஆனா இந்த சொசைட்டில சேவை செய்யணும்னு புரிஞ்சிருச்சு, ஆனா கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கு, என்ன பண்றது? நான் என்ன சொல்றேன் சார், பணம் தரணும், அது ஒண்ணு பணம் தரணுமான்னு மனசு வரலங்கிறதும் ஒருத்தன், இவன் பணம் தரணும் சார், அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை சார், கண்டிப்பா பணம் தந்துடணும், சத்தியமா அது தரணும், எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு, பின்ன என்னய்யா பிரச்சனை? அதை வந்து பேண்ட் பாக்கெட்லயே இருந்து எடுத்து, இல்லைன்னா இந்த யூபிஐ மூலியமா ஜிபேவோ ஏதோ ஒன்று எடுத்து அதை பாஸ்வேர்டெல்லாம் தட்டி அதை ஸ்கேன் பண்ணி அதை அனுப்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னா அவனை அவன் எவ்வளோ பெரிய திருடன், சோம்பேறித்தனமா இருக்கிறவன். ஏன் சாப்பிட்றதுல இருக்க வேண்டியதானே, அனுபவிக்கிறதுல இருக்க வேண்டியதானே, நிம்மதியா தூங்குற இல்லை, யாரை நம்பி நிம்மதியா தூங்குற? கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இல்லைன்னா நிம்மதியா தூங்க முடியுமா? உனக்கு தேவையான உணவுகளும் மூச்சு காற்றும் இலவசமா தரலைன்னா நிம்மதியா தூங்க முடியுமா? எல்லாம் அனுபவிச்சுட்டு சொகுசா இருந்துட்டு தர்றதுக்கு எனக்கு சோம்பேறியா இருக்குங்க, எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுவும் மிகப்பெரிய ஒரு அறியாமைன்னு சொல்லலாம், என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஸோ ஆதலால் இதை முழுசா புரிஞ்சுக்கிறணும். முழுசா நம்ம எல்லாத்தையும் அக்வர் பண்ணி ஒவ்வொரு வினாடியும் நான் தூங்கிடுறேன், மூச்சு காத்து உள்ள போயிட்டு வந்திருக்கு, என்னன்னா அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனம் இல்லை அப்படின்னா, இப்படி காற்று நினைத்தால் சூரியன் நினைத்தால் என்ன ஆகும்? ஏன்னா செல்லம் கூடி போச்சு, ஏன்னா எல்லாமே ஃப்ரீயா கிடைக்குது இல்லையா, அது ஒரு அகங்காரம். ஸோ அதை அந்த அகங்காரத்தை எடுத்துட்டு பார்த்தோம்னா இந்த புரிதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்கா அவர்களால் இந்த பொதுநலத்துக்காக செய்ய வேண்டியது தானாக செய்ய வேண்டியது வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் வந்து குடும்பத்துக்கு உழைப்பான். ஞானதேவர் சொல்வார், எப்படி தேனீக்கள் தன் கூட்டுக்காக தேனை எடுப்பதற்கு பல லட்சக்கணக்கான கிலோமீட்டர்கள் சென்று இராப்பகலாக உழைத்து கொண்டிருக்கிறதோ, அப்படி இவன் தன் குடும்பத்துக்காகவே உழைச்சிட்டு இருப்பான் அப்படின்னா, குடும்பம் கொடுத்த, இப்ப நான் வந்து ஒரு மோல்டு, இந்த மோல்டுல சொசைட்டி இருக்கு, இயற்கை இருக்கு, கண்ணன் இருக்கிறான், எல்லாம் இருக்கிறான். அதுல குடும்பமும் ஒரு சொற்ப பங்கு தான். ஆனா நான் முழுசா குடும்பத்துக்கே கொடுத்துருவேன், வேற எங்கேயும் நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்வதும் அதுவும் வந்து பார்சியாலிட்டி, சுயநலம், அறியாமைன்னு தான் அர்த்தம். ஸோ அதையும் புரிந்து கொண்டு, ஸோ நம்ம ஏதோ வந்து பொதுநலம் அப்படிங்கிறத வந்து இது எப்படின்னா, ஒரு ஒரு லட்ச ரூபா கடனை வாங்கிட்டு டே ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்தா போதும் அப்படின்னா அதுக்கே நான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன்னா, அதை பண்ண சேவையில் நம்மளால முழுசா திருப்பி தரவே முடியாது. ஸோ அதனால் அந்த சூரியனுக்கு ஆர்த்தி எடுக்கிற மாதிரி, அது சூரியன் கொடுத்த வெளிச்சத்தை திருப்பி தர முடியுமா சூரியனுக்கு? தரலாம் முடியாது. ஏன்னா ஆர்த்தி எடுக்கலாம், அந்த ஆர்த்தி எடுக்கிறதுக்கே சூரியனோட எனர்ஜி எனக்கு வேணும். ஸோ அது ஒரு நன்றி உணர்வு அப்படிங்கிற ஒரு ஃபீலோட அதை செய்வதில் நான் அகமகிழ்கிறேன். அப் நன்றி உணர்வு வந்து அந்த அகமகிழ்ச்சி வரும், செய்கிற அந்த சுறுசுறுப்பு வரும். ஸோ அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்துவதற்காக அதை செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடலாம். அப்படி செய்யலைன்னா அது எந்த அளவுக்கு ஒரு கொடுமையானது, அறியாமை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.